ஓம் ஜனனீம் சாரதாம் தேவீம் Ramakrishna ஜகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகுர். ஸ்ருதி நாமகம்யே சுவேதாகமஜ்ஞ மஹிம்னோ ந ஜானந்தி பாரம் தவாம்பா. ஸ்துதிம் கர்த்துமிச்சாமி தே த்வம் பவானி க்ஷமஸ்வேதமத்ர பிரமுக்த கிலாகம் குருஸ்த்வம் சிவஸ்த்வம் ச சக்திஸ்த்வமேவ த்வமேவாசி மாதா பிதா ச த்வமேவ த்வமேவாசி வித்யா த்வமேவாசி பந்து கதிர்மே மதி தேவி சர்வம் த்வமேவ கதி மே மதி தேவி சர்வம் த்வமேவ சரண்யே வரேண்யே சுகாருண்யமூர்த்தே ஹிரண்யோதராத்யைர கன்யே சுபுண்யே பவாரண்யபீதே ச மாம் பாஹி பர்த்ரே. நமஸ்தே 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 பவானி. நமஸ்தே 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 பவானி. நமஸ்தே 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 பவானி. நமஸ்தே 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 பவானி. அன்னை துணையிருக்க என்ன பயம் நமக்கு? இது எதுவும் புரியாத மாதிரி எதுவும் இல்லையே, எல்லாருக்கும் புரியுது இல்லையா? காலையிலேருந்து அம்மாவுடைய மகிமைகளை நீங்கள் எல்லாம் கேட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட அம்மா நமக்கு துணை இருந்தால் நமக்கு என்ன பயம்? இவ்வளோதான் மேட்ரு முடிஞ்சுது. அதனால் இந்த கோவிந்தா கதை மாதிரி அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்களோ அதுதான் தெரியும்ல. அது கோவிந்தா கதை. திருப்பதிக்கு போன ஒரு அம்மா அது ரொம்ப ஃபேமஸான ஸ்டோரி அது. எல்லாரும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு அம்மா மட்டும் நம்மளுதான் அதே நம்மளுதான் அதேன்னு சொல்லிட்டு போச்சான். ஏம்மா நீங்கள் நம்மளுது அது என்ன கோவிந்தான்னு சொல்ல வேண்டியதானே, அது எங்கள் புருஷன் பேர், அதனால் அதை சொல்லாமல் நம்மளுதும் அதேன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி காலையிலேருந்து கிட்டத்தட்ட மூணு நாலு லெக்சர் கேட்டிருக்கீங்க, நம்மளுதும் அதே தான் அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த அன்னை யார், அன்னை யார், அன்னை யார்? பொதுவாக நமக்கு எல்லாருக்குமே இதை சொல்லிக் கொடுக்கவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும், அனுபவிச்சிருக்கிறோம். குழந்தையா இருக்கும்போது நமக்கு எல்லாமே யார் தான்? எல்லாமே அம்மா தான்றவங்களாம் கை தூக்குங்க பார்க்கலாம். ஆ, இதுக்கு மேலே என்ன வேணும்? எல்லாம் அந்த டாப்பிக்கை பற்றி ரொம்ப விவரமாக தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. வேறு ஒன்றுமே வேண்டாம். அந்த குழந்தைக்கு வேண்டியதெல்லாம் என்ன தான்? அம்மா தான். அம்மா மட்டும் இருந்துட்டால் குழந்தைய உலகமே அதுக்கிட்ட கையில் இருக்கிற மாதிரி அது நினச்சிக்கும். இந்த மொமெண்ட்டு அம்மா அங்கேருந்து நகர்ந்துட்டான்னா என்ன தோணும்? உலகமே இருட்டாயிடும், அவ்வளோதான். இது ரெண்டு தான் அதுக்கு தெரியும். அம்மா இருந்தால் அதனுடைய, இப்போ எங்கள் ஸ்கூல் இருக்குங்க, கலாநிலையம் ஸ்கூல், இந்த பால்வாடியில் சேர்க்கறதுக்காக கொண்டு வருவாங்க. அது அப்படியே அம்மா புடவையை பிடிச்சிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். வரும், நல்லா சிரிக்கும், பேசும், குழந்தைகளோட விளையாடும், எல்லாம் பண்ணும். ஆனால் அப்பப்போ பார்த்துக்கும் அம்மா இருக்காங்களான்னு. அந்த அம்மாவும் விட்டுட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்குது, ஏமாற்றிட்டு விடுறதுக்காக கொஞ்சம் அப்படியே உட்காந்து வந்துட்டு ரெண்டு தடவை மூணு தடவை பார்க்கும்போதெல்லாம் இருந்தாங்க. மூணாவது தடவை பார்க்கும்போது அவங்கள காணோம், அந்த பக்கம் மறைஞ்சிட்டாங்க. அவ்வளோதான். அது வரைக்கும் விளையாடிட்டு இருந்து, சிரிச்சுக்கிட்டு இருந்து, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் பேசிக்கிட்டு இருந்தது. உடனே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டு, அடுத்து என்னென்னமோ கொடுத்து பார்க்குறாங்க, விளையாடு பண்ணி பார்க்குறாங்க. ம் அம்மா வந்தாலே வந்தபடி. அதுலேயும் கொஞ்சம் ஸ்மார்ட்டான குழந்தைலாம் இருக்குது. அது என்ன பண்ணுது, பால்வாடியில் வந்தது நேராக செக்ரட்டரி ரூமை தேடி என் ரூமுக்கு வந்து அம்மா வேணும், அம்மாட்ட போகணும், அம்மாட்ட போகணும்னு சொல்லி நான் தூக்கி சேரில் உட்கார வச்சு, இன்னமும் இருக்கு அந்த சிவானந்தாலே இங்கே படிக்கிற அந்த பையன், அப்படி அம்மாக்கிட்ட போகணும், இது யாருக்கிட்ட சொன்னால் நடக்கும்னு சொல்லி அந்த டீச்சர்கிட்டலாம் விட்டுட்டுது நேராக நம்ம. அப்போது அம்மா தான், வேறு எதுவுமே வேண்டாம், நீ சாக்லேட்டு கொடு, அது கொடு, இது கொடு, எதுவும் வேண்டாம், எனக்கு என்ன வேண்டியும் அம்மா மட்டும்தான் வேணும். ஸோ இந்த அம்மா அந்த இடத்துல இல்லைன்னு சொன்னால் அதுக்கு என்ன தான் நீங்கள் கொடுத்தாலுமே அது என்ன பண்ணுறதில்ல, ஏற்றுக்கிறதில்ல. குருமார் இப்போது இது வந்து நமக்கு தெரிஞ்ச அனுபவம், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதை விட எந்த வகையிலையும் பெட்டராக நம்ம குருதேவர் பண்ணலை. காலைல சுவாமிஜி கூட சொன்னார், அவர் வந்து அவ்வளோ பெரிய மகானா பரமஹம்சரா குருவாக இருந்தாலும் அவர் வாழ்ந்ததெல்லாம் சுத்தமாக என்ன, காளி அம்மா.
அந்த அம்மாவை அக்வயர் பண்ணுறார். அவருடைய வாழ்க்கையில் அவர் பண்ணினது முதல்ல அம்மாவை தேடினார், பிடிச்சார். அம்மாவை பிடிச்ச உடனே அதுக்கப்புறம் அவர் வேலை முடிஞ்சது. இன்னைக்கு பேரில் என்ன பண்ணுவா? அம்மா பார்த்துப்பா. எதுக்கு எடுத்தாலும் அம்மா தான். அவ்வளோ பெரிய தோத்தாபுரி ஞானி வந்து சொல்கிறார், அப்பா உனக்கு எல்லாம் குவாலிட்டிலாம் கரெக்டாக இருக்குது, நீ குவாலிஃபிகேஷனாக இருக்கிற, அத்வைத சாதனை சொல்லித்தரேன் அப்படின்னா அம்மாக்கிட்ட கேட்கணும். யார்கிட்ட கேட்கணும்? அம்மாக்கிட்ட பர்மிஷன். யார் உங்கள் அம்மா? இப்போ கேட்டு வா. யாரோ பக்கத்தில் இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கார். யார் அம்மா? காளி அம்மா. அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அவர் பே அந்த அமுத மொழிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கேயோ ஒரு இடத்துல போகிறார், காசிக்கு போகிறாரு, அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அங்கேயே உள்ளே பேசிக்கிறார் அவரே, அம்மா என்னை ஏன் இங்கே கொண்டு வந்த, இவங்க எல்லாம் உலக விஷயங்களை பேசிக்கிட்டு திரியிறாங்களே, என் நான் அங்கேயே நல்லா தானே இருந்தேன். யார்கிட்ட சொல்கிறாரு? ஸோ இது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவர் வந்து சர்வசாதாரணமாக அம்மா கூடயே இருக்கிறார். அந்த சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி சூப்பர் அம்மா அப்பா தான் நமக்கு யார் கிடைச்சிருக்கா? குருதேவரும் அம்மாவும் நமக்கு கிடைச்சிருங்க. அவங்க துணை இருக்க என்ன பயம் நமக்கு? இந்த அம்மா துணை இருந்தால் எவ்வளோ தைரியமும் தன்னம்பிக்கையும் வீரமும் வருது அப்படின்றதுக்கு நம்ம புராணத்தில் பார்க்கலாம். பார்வதி தேவி ஒரு தடவை, பார்வதி தேவி எப்போ அந்த புறத்தில் இருந்தால் கேட் கீப்பர் வைப்பாங்க, நந்தி பகவானும் வைப்பாங்க. நந்தி பகவான் யார் வந்தாலும் உள்ளே விட மாட்டார். ஆனால் சிவா வந்தால் மட்டும் அப்படி ஒதுங்கிடுவார். சிவபெருமான் வந்தால் மட்டும் அம்மாவோட இடத்துக்கு சிவன் வர்றாரு, அவருக்கு தெரியுது யாருன்னு சொல்லி நீங்கள் போகலாம் அப்படின்னு. அதனால் அம்மாவுக்கு இதுவும் பிடிக்கல, சிவபெருமானையும் நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் அவங்களே அந்த மஞ்சளில் ஒரு பிள்ளையாரை பிடிச்சி விநாயகர் பெருமானை உருவாக்கி, இந்த நீ இரு கேட்டில் யாரையுமே விடாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. நந்தி இருக்கிற வரைக்கும் என்னாச்சு, சாஃப்ட் கார்னராக அவர் அவருடைய பக்தர்ன்றதுனால அலோவ் பண்ணிட்டார். இப்போ வந்து விநாயகர் பெருமான் அங்கே கேட்டில் நிற்கிறார், அம்மா உள்ளே குளிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ சிவபெருமான் உள்ளே போகணுன்னு நினைக்கிறார். போகக்கூடாதுன்னு ஒரு சின்ன பையன் தடுக்கிறான். டேய் என்னை யாருன்னு தெரியுமா, நீ யாராக வேணாலும் இருந்துக்கோ அப்படின்னு. ஆ யாராக வேணாலும் இருந்துக்கோ அப்படின்னு. என்னை பற்றி உனக்கு தெரியாது, என் ஆளெல்லாம் அனுப்புகிறேன் பாரு, போய் பூதகணங்கள்லாம் அனுப்பிவிடு, நந்தி பகவான் எல்லாரையும் அனுப்பி அவங்ககிட்ட எடுத்து சொல்லுங்கள், என்ன உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. எல்லாம் வந்து சொல்கிறாங்க, அடி போட்டு விரட்டி அனுப்புகிறார். எங்கள் அம்மா சொல்லியிருக்கே விடமாட்டேன்னா விடமாட்டேன் தான். யாருக்கிட்ட நீ விளையாடுறேன்னு தெரியுதா? அவர் யார் தெரியுமா? யாராக இருந்துட்டு போட்டோமே, பின்னாடி யார் இருக்கா? எங்கள் அம்மா இருக்காங்க, விடவே மாட்டேன்ட்ட. சிவபெருமான் யாராக இருந்துட்டு போ.
அப்கோர்ஸ் அவங்க ரெண்டு பேருக்கு யார் யாருன்னு தெரியாது. ஏன்னா இது அம்மா மட்டுமே உருவாக்குனது. அப்பாவுக்கு பிள்ளைய தெரியல, பிள்ளைக்கும் அப்பாவை தெரில. இருந்தாலும் இப்போதைக்கு அவருக்கு அம்மாவுடைய வார்த்தை இருக்குது, அம்மாவுடைய சப்போர்ட் இருக்குது, அம்மாவுடைய ஸ்ட்ரென்த்துக்கு அம்மா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட். அப்புறம் அந்த கதை நமக்கு தெரியும். ஸோ இந்த தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து சிவபெருமானே எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த ஒரு இது வந்து அம்மா தனக்கு பின்னாடி இருக்கிறான்றது. அதேமாதிரி பொதுவாக நம்ம பார்க்குறோம், ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் யாருடைய பேரை சொல்லிட்டு இந்த கடலை தாண்டினார்? ராமர் பேரை சொல்லிட்டு கடலை தாண்டினார்னு சொல்லி நம்ம எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எதையோ ஒன்று மிஸ் பண்ணுறோம். ஜெய் ஸ்ரீராம். அந்த ஸ்ரீ யார்? அந்த கிரெடிட்டே நம்ம கொடுக்க மாட்டேங்கிறோம். அப்படி தான் இப்போவும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் காரணம் அம்மா தான்ற அந்த கிரெடிட்டை கூட கொடுக்காம உள்ளே அந்த அந்த பேரை சொல்லி தான் அவர் தாண்டினார்னா அந்த பேரில் பாதி பேர் யாருது? அம்மா. அம்மா வச்சு தான் இருக்குது. ஸோ எ எல்லாத்துலேயும் அந்த அம்மா அம்மா ராமர் பெருமான் சண்டைக்கு போகும்போது அம்மாவை பூஜை பண்ணிட்டு தான் அங்கே போகிறது நம்ம பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி இங்கே பகவானுடைய அவதாரத்துலேயும் அம்மாவுடைய மகிமையை குருதேவர் எத்தனையோ இடத்துல நமக்கு சொல்லிட்டு கொடுத்துருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? இங்கே இருக்கிற ஒரு கோபம் கொண்டார்னா நீ தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு விடா ஹிருதய. ஆனால் அவளுக்குள்ளே இருக்கிறது கோபம் கொண்டா பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரே வந்தாலும் உன்னை என்ன பண்ண முடியாது, காத்தா காப்பாற்ற முடியும். அதுதான் இப்போ சங்கராச்சாரியார் சொல்கிறார், குருஸ்துவம் சிவஸ்துவம் சக்திஸ்துவமேவ துவமேவாசி மாதா பிதா ச துவமேவ அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த அவர் அப்படிப்பட்ட மகானே எல்லாமே யார் தான்? அம்மா தான். தேவர்கள் எல்லாம் காலையில் சுவாமிஜி சொல்லும்போது சொன்னார். என்ன சொன்னார்? யா தேவி சர்வபூதேஷு விஷ்ணு மாயேதி சப்திதா சம்ஸ்திதா யா தேவி சர்வபூதேஷு சேத்தன அபி தீயதே புத்திரூபேண சம்ஸ்திதா யாரு யா தேவி சர்வபூதேஷு நித்ராரூபேண சம்ஸ்திதா யா தேவி சர்வபூதேஷு க்ஷுதாரூபேண சம்ஸ்திதா யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா, யா தேவி சர்வபூதேஷு திருஷ்ணாரூபேண சம்ஸ்திதா, யா தேவி சர்வபூதேஷு சாந்தி ரூபேண சம்ஸ்திதா, யா தேவி சர்வபூதேஷு ஸ்ரத்தா ரூபேண லக்ஷ்மி ரூபேண தயா ரூபேண ஸ்மிருதி ரூபேண துஷ்டி ரூபேண மாத் ஒன்றும் பாக்கி வைக்கல, இன்னும் நிறையா இருக்குது, எழுதுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் எழுதலை. ஸோ எல்லாமாகவே யார் தான் இருக்கிறா? அம்மா. நமஸ்தஸ்யை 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 நமோ நம. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த தேவி தேவர்களெல்லாம் அந்த தேவியை பூசிச்சு தான் யாரை அழிச்சிக்க முடிஞ்சது? அந்த தேவியினால் அசுரர்களை அழிக்க. அப்படிப்பட்டவள் நம்முடைய அம்மா. அந்த அம்மா தான் நமக்கு நமக்காக மனம் இறங்கி, தேவர்கள் மாதிரி நம்மளால் தவம் பண்ண முடியாது, பிரார்த்தனை பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது அப்படின்றதுனால டு the ground சாதாரண ஒரு பயலும் அடையாளம் கூட கண்டுபிடிக்க மாட்டேங்கிறான். யாருன்னு கேட்குறான், அம்மா அது குருதேவரை பார்த்தா கடவுள் மாதிரி தெரியுது, அப்பப்போ சமாதியெல்லாம் போய்கிட்டு இருக்கார், ஆனால் இந்த அம்மாவை பார்த்தா அப்படி தோணவே மாட்டேங்குதே அப்படின்னு யாருக்கிட்ட கேட்குற? சாரதானந்தா பற்றி கேட்குறாங்க. ஏண்டா அவர் பகவான் அவதாரம்னு சொன்னால் அவர் என்ன ஒரு சாணி தட்டுற பெண், சாணி தட்டிகிட்டு இருக்காங்க அம்மா, அந்த சாணி தட்டுற பெண்ணையா கல்யாணம், அவங்க வீட்டு பொண்ணையா கல்யாணம் பண்ணுவார், கொஞ்சமாவது யோசனை வேண்டாமா அப்படின்னு கேட்குறார். அவர் நேரடியாக பதில் சொல்ல, அதுலேருந்து என்ன தெரியுது? கடவுள் அவருன்னா அவருடைய சக்தியாக இருக்கிறவங்கள தான் அவங்க கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்றத நமக்கு காமிச்சு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் மொ மொதல் டைமில் அம்மா அங்கே போகும்பொழுது நமக்கு தெரியும், அம்மா பயந்துக்கிட்டே போகிறாங்க, ஏற்றுப்பாங்களோ ஏற்றுக்க மாட்டாங்களோ, இப்போ பைத்தியம்னு கேள்விப்பட்டோமே எப்படி இருக்குதோன்னு பார்க்கலான்னு. ஆனால் அங்கே போய் பார்த்த உடனே அவர் குருதேவர் வந்து நல்லபடியாக வரவேற்கிறார், எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் திடீர்னு கேட்குறாரு, ஆமாம் நீ எதுக்கு வந்த, என்னை இந்த மகாமாயில இழுத்துட்டு போகிறதுக்காக வந்த அப்படின்னு சொல்கிறார். இந்த உலக சம்சார வாழ்க்கைன்ற மாயையில் தள்ளுறதுக்காக வந்த அப்படின்றார். இந்த மகாமாயை கண்டு அவரே பயப்படுறார். நிறையா சொல்லியிருக்கார், என்னுடைய இந்த தவம், என்னுடைய இந்த தூய்மை, இந்த மகத்துவம், இதுக்கெல்லாம் பின்னாடி யார் இருக்கா? இந்த அம்மா மட்டும் தூய்மையாக இல்லைன்னா எனக்கு எங்கடா தூய்மை இருக்க போகுது? ஸோ இந்த மகாமாயை, யார் மகாமாயை? நம்முடைய அம்மா தான் மகாமாயை. இந்த மகாமாயையில் குருதேவர் தெரிஞ்சு வச்சிட்ருக்கார். சரி, நீ என்ன தவம் பண்ணும்போது தான் என்னை மாட்ட வைக்க முடியல, அதனால் இந்த ரூபத்தில் வந்திருக்கியோ, என்ன சம்சார வாழ்க்கையில் அழைச்சி இழுத்துட்டு போகிறதுக்காக வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. பயந்துக்கிட்டு தான் கேட்குறார். ஆனால் அம்மா வந்து இல்லை இல்லை, நான் எதுக்கு அதுக்காக வரப்போகிறேன், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது. அவருக்கே யாருக்கு ஹெல்ப் பண்ணுறா? ஆமாம், உங்களுடைய நீங்கள் இந்த உலக பிரகாரமான சம்சார வாழ்க்கை வந்தீங்கன்னா அதில் நான் தர்மபத்தினியாக இருந்துட்டு போகிறேன். நீங்கள் உயர்ந்த ஆன்மீக வாழ்க்கையில் தர்மபத்தினியாக வாழ்க்கை வாழும்போது அந்த ஆன்மீக வாழ்க்கையிலையும் உங்களுக்கு நான் அதுவாக இருந்து உங்களுக்கு நான் உதவுறேன். அந்த உயர்ந்த வாழ்க்கை தன்னை உயர்த்தி கொண்டு குருதேவருக்கு அந்த ஹெல்ப் பண்ணுறத பார்க்குறோம். முருகனுடைய வரலாறுல கூட பார்க்கலாம். அவரும் அந்த அசுரர்களெல்லாம் அழிக்கிறதுக்கு அவருடைய பலம் போதலை. யார் ஆயுதம் கொடுக்குறா? சக்தி. அந்த சக்தியோட ஆயுதத்தினால தான் அவர் இப்படி. இப்போது குருதேவர் எப்படி நம்மளெல்லாம் வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, பூனைக்குட்டி மாதிரி இருக்கணும்னு இருக்கார். இந்த பூனைக்குட்டி என்ன பண்ணுமா? மியா மியான்னு சொல்லி கத்த செய்யணும். அதுக்கப்புறம் அம்மா தூக்கிட்டு போய் அதை எங்கே வைக்கணுமோ வச்சு குருதேவருடைய வாழ்க்கையிலையும் அதை பார்க்குறோம். அந்த மாதிரி நாம் என்ன பண்ணணும்? அம்மான்னு கூப்பிட அழைச்சா போதும். இது அம்மாவுடைய வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு அவங்க வந்து அபயம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு நம்பு வரும். கிரீஷ் பாபு வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து ஒரு தடவை ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறார், துன்பத்தில் இருக்கிறார், வேதனையில் இருக்கிறார். அப்போ சுவாமி நிரஞ்சனானந்தர் சொல்கிறார், நீங்கள் எதுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கீங்க, நீங்கள் அம்மா கிட்ட வாங்க, உங்களுடைய துன்பம்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி அம்மாக்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறார். ஏ, அம்மாக்கிட்ட போனால் எப்படி தீரும், அவர் என்ன குருதேவருடைய மனைவி அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது நீங்கள் முதல்ல ஒரு தடவை வந்து பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டு ஜெயராம்பாட்டியில் அம்மாவை பார்த்து ஒரு வணக்கம் போடுறார். பாதத்தை கும்பிட்டு வணங்கிட்டு, பொதுவாக அம்மா வந்து முக்காட்டில் தான் இருப்பாங்க. இப்போ அன்னைக்கு எப்படியோ அம்மாவுடைய முகத்தை பார்க்க முடிஞ்சது. பார்த்ததும் டக்குன்னு எந்திரிச்சு வெளியில் ஓடி வந்துட்டார். அப்போ நிரஞ்சனானந்தர் கேட்குறேன், ஏன் ஓடி வந்துட்டீங்க அப்படின்னு. இல்லை, எனக்காக அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்டு வரீங்களா என்னென்ன? இல்லை, அவங்க இவங்க தானா அப்படின்னு கேட்டுவாங்க அப்படின்னு. இல்லை, இவங்க அவங்க தானான்னு கேட்டுவாங்க. என்ன அது இவங்க அவங்க தானா அவங்க இவங்க தானான்னு புரியல. இல்லை, நீ போய் கேட்டு வா. அம்மா கிட்ட போய் கேட்டாச்சு. ஆமாம். என்ன ஒன்றும் புரியல, என்ன ஆச்சு? எப்போவோ அவருடைய இளம் வயதில் அவருக்கு ரொம்ப ஒரு உடம்பு சரியில்லாமல் போய் எந்த டாக்டராலையும் காப்பாற்ற முடியாமல் கைவிட்டாங்க. அப்போ அவர் பெட்டில் இருக்கும்போது யாரோ பக்கத்தில் ஒரு அம்மா வந்து நின்று கையில் வந்து பாயசம் கொடுக்குறாங்க.
அந்த சாப்பிட்டு இந்த கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆறுதல் மொழியை சொன்னாங்க. அவர் வந்து ஒரு வேளை சின்ன வயசுல எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, அவங்களா இருப்பாங்களோ அப்படின்லாம் வந்து அவர் நினைக்கிறாரு. இப்போ இந்த முகத்தை பார்த்த உடனே தான் தெரியுது இவங்க தான் அவங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவங்க தான் இவங்களா அப்படின்னு கேட்டுவான்னு சொன்னார். கேட்ட உடனே அம்மா நான் தான், அது மட்டும் இல்லை அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் கான்வர்சேஷன்லாம் வருது, நான் உன்னுடைய உண்மையான அம்மா, உன்னுடைய குருதேவர் மனைவின்றதுனாலையோ இல்லை சங்கத்தினுடைய ஜனனின்றதுனாலோ இல்லை, நான் உண்மையிலே உனக்கு அம்மா தான் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்கார். இது வந்து ஒரு சாம்பிள் தான் நமக்கு. அதே மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஒரு ஒரு ஒருத்தர் பக்தர் வர்றாரு, அவர்கிட்ட கேட்குறாங்க. அந்த அவன் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது குருதேவர்கிட்ட வந்திருக்கான். அப்போ சொல்லியிருக்காங்க அந்த பையனை பார்த்து, அந்த பக்தர் பார்த்து, நீ வந்து சின்ன வயசில் இங்கே வந்து ஞாபகம் இருக்கா அப்படின்னா. ஆமாம் ஞாபகம் இருக்குது. அப்போ எனக்கு உனக்கு ஒருத்தவங்க லட்டு கொடுத்தாங்களே அது ஞாபகம் இருக்கா அப்படின்னு. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அது நான் தான் அப்போ கொடுத்தேன். அதே அவன்கிட்ட கேட்குறாங்க, பூரி ஜெகநாத்தில் கூட நீ குருதேவரை கூவி அழைச்சல்ல அப்படின்னா. ஜெகநாத் கோவிலில் அவர் தரிசனம் பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ ஆமாம் குருதேவர் என்னை அழைச்சார், நானும் அழைச்சேன், அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அங்கேயும் நான் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அம்மா எப்படி கூடயே இருக்கிறாங்க அப்படின்றதுக்கும் இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், குருதேவர் காலையிலே சுவாமிஜி சொல்லிகிட்டு இருந்தார், அம்மா பட்ட கஷ்டத்தெல்லாம் சொல்லணும்னு பார்த்தா ஆனால் எங்கேருந்து எங்கேயோ போயிட்டேன் அப்படின்னாரு. அந்த கஷ்டத்தை இப்போ நான் வந்து அன்னை துணை இருக்க என்ன பயம் நமக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த இடத்துக்கு பொதுவாக நாம் ஒரு மலைகளை ஏறிக்கிட்டு இருக்கோம், இல்லை ஒரு ஒரு இலக்கை நோக்கி நம்ம எல்லாரும் போய்கிட்டு இருக்கோம். நம்மளை விட்டுட்டு நம்ம வேகமாக நடக்க முடியல, நிறைய பேர் எல்லாம் போயிட்டாங்க. நமக்கு எப்படி தோணும்? பயமாக இருக்குமா இல்லையா? நமக்கு பின்னாடி ரெண்டு பேர் வந்துக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோ, அதுவே நமக்கு சந்தோஷம்ப்பா, நான் வந்து என்ன பின்னாடி இல்லை, நமக்கு பின்னாடி. அந்த மாதிரி நமக்கு பின்னாடி அம்மா வந்துக்கிட்டு இருக்கிறா. எனக்கு கால் மட்டும்தான் வலின்னா அம்மாவுக்கு உடம்பெல்லாம் வலி. எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு மருமகளால் பிரச்சனைன்னா அம்மாவுக்கு மருமகளால் பிரச்சனை, நாத்தனாரால் பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரனால் பிரச்சனை, ஊருக்காரனால பிரச்சனை, உபத்திரமோ உபத்திரம். ஸோ நம்ம நிமிர்ந்து பார்க்கும்போது அம்மா நம்ம பின்னாடி இருப்பாள். ம் பரவாயில்ல நான் பெட்டர் பொசிஷனில் இருக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு எல்லா விஷயத்துக்கும் வறுமையா அம்மாக்கிட்ட இல்லையா, பக்கத்து வீட்டுக்கு நெல் குத்தி கொடுத்து அவங்க குடும்பம் பிழைக்குது. இதை விட ஒரு வறுமை எங்கே வரும்? ஆனால் அந்த வறுமையும் கஷ்டமும் பகவான் தரக்கூடிய பிரசாதம் ஏற்றுக்கோன்னு சொல்லக்கூடிய ஒரு லெவலில் இருக்கிறாங்க. இப்படி எந்த ஒரு பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் நீங்கள் பின்னாடி திரும்பி பார்க்கலாம் அம்மாவுடைய வாழ்க்கையில். ஆஹா, நான் வந்து நல்ல பொசிஷனில் தான் இருக்கேன், அம்மா என்ன முன்னாடி வச்சு அவங்க என்ன பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல. அதனால் இதை வந்து நீங்கள் பாசிட்டிவாக இவ்வளோ அம்மா அகிலாண்டேஸ்வரி எல்லாம் பண்ணால் அவ துணை இருந்தால் நமக்கு பயம் இல்லை. அது மட்டும் இல்லை, கிரவுண்டுலேயும் யார் இருக்கா? அம்மா இருக்கிறா. இதை விட நகப்பத்துன்ற ஒரு இடத்த இன்னைக்கு போய் பாருங்கள் எல்லாரும், எல்லா இடமும் அழிஞ்சிருந்தால் கூட இந்த இடம் என்ன இருக்கு, அப்படியே இருக்குது. அதில் ஒரு இன்ச்சு கூட நம்ம கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. உள்ளே ஒரு ஆளே போக முடியாது. இதில் ஒரு கிச்சனு, ஒரு கெஸ்ட் ஹவுஸு, ஒரு பெட்ரூமு, இதில் ஸ்டோர் ரூமு எல்லாம் அதுவே. இது மகாமாய இல்லாத வேறு என்ன பண்ண முடியும்? என்ன ஒரு க கஷ்டம் பாருங்க. அன்றைக்கி சொல்கிறாங்க, இந்த குருதேவர் வந்து கொஞ்சம் சணல் கை இதெல்லாம் கொண்டாந்து கயிறுலாம் கொண்டாந்து கொடுத்து, எனக்கு இதில் ஒரு உரி உரி கட்டி கொடு, நான் வந்து பிரசாதம்லாம் வச்சுட்டு பக்தர்களுக்கு கொடுப்பேன். அது எதுக்கு பண்ணுறாருன்னா, அம்மா சும்மா இருந்துடக்கூடாதான் மனசெல்லாம், அதனால் ஏதாவது வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த வேலை கொடுப்பாரு. இந்த அம்மா என்ன பண்ணுது பாரு, அதை செஞ்சு அவருக்கு உரியெல்லாம் கட்டி கொடுத்துட்டு மிச்சம் மீதியெல்லாம் பொறுக்கி போட்டு ஒரு தலகாணி மாதிரி பண்ணி அதில் படுத்துக்கிட்டு சாக்கை விரித்து போட்டு தலகாணி இதை வச்சுக்கிட்டு நான் தூங்கினேன். ஆனால் இந்த மெத்தை கட்டுலாம் இன்றைக்கி வந்திருக்குல்ல, இதில் வர்றதை விட அது இதேமாரி தான் நான் அன்றைக்கி இதை விட நல்லாவே தான் தூங்கினேன், எனக்கு ஒன்றும் வித்தியாசமே தெரியலையே. இப்போ யாராவது கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா தூக்கம் வரலன்னு? அந்த சணல் இதை பைய தலையில் வச்சுக்கிட்டு படுத்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க சொல்கிறாங்க, இந்த குருதேவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு, ஐயோ அவள் பட்டிக்காட்டில் இருந்தவளாச்சே, இங்கே வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ போகிறாளோ அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்ப்பா. ஆனால் அவள் இருக்கிறதே தெரியல, எப்போ தான் குளிக்க போகிறான்னு கூட தெரியல, யாருமே பார்த்ததில்லை அப்படின்னு ஒன்று சொன்ன உடனே அந்த அதை கேள்விப்படுறாங்க அம்மா. அவர் வந்து குளிக்க போகிறது கூட தெரியல, கங்கை குளிக்க போவாங்க அப்படின்னு. ஐயோ இவர் எதை நினச்சாலுமே அது நடந்துடுமே, அம்மா வந்து அதை பண்ணிவிடுவாளே அப்படின்னு அம்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க. அம்மா தயவுசெய்து நான் அவர் கண்ணில் மாட்டக்கூடாதுன்றது, அதாவது என்னுடைய நாணத்தை காப்பாற்றம்மான்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு இன்கன்வீனியண்ட்டை வா வாழ்ந்து கூட ஒரு குறையும் குருதேவர் எனக்கு ஒரு நல்ல ரூம் பார்த்து விடலை, நல்ல வேலைக்கார ஆளை பார்த்து விடலை, அதை பண்ணலை. இதில் என்ன ஒரு பியூட்டின்னா, பக்தர்கள்லாம் வருவாங்க. சில பக்தர்கள் ரொம்ப ஸ்மார்ட், நான் இன்னைக்கு இங்கே தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்தே குரல் கொடுக்கறது.
பக்தர்களுக்கும் சேர்ந்து நாலஞ்சு கிலோ சப்பாத்தி மாவை பிசைஞ்சு அதை இது பண்ணி அதுக்கு கூட இதெல்லாம் தயார் பண்ணிட்ட பிறகு வெத்தலை பாக்கு பான் வேறு, அது எத்தனைன்னு கணக்கே கிடையாதாம்மா. அதில் கூட என்ன பண்ணுவாங்க, சிலதில் வந்து ஏலங்காய் ஏலக்காய்லாம் வைப்பாங்க, சிலதில் ப்ளைனாக வைக்கிறாங்க. ப்ளைனாக வைக்கிறதெல்லாம் குருதேவருக்கு, இதெல்லாம் வந்து பக்தர்களுக்கு. ஏன்னா அவங்களாம் என்னுடையவர்களாக ஆக்கணும், இவர் ஆல்ரெடி என்னுடையவர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு. ஸோ இப்போ அந்த இன்கன்வீனியன்ட்டான அறையில் இருந்து கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் மனசுக்குள்ளே ஒரு ஒரு என்ன ஆனந்த நிறை கூட அப்படியே தழும்பிக்கிட்டு இருக்குது. ஏதோ நான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ஓட்டிட்டேன் காலத்தை அப்படின்னு சொல்லலை, ஆனந்த நிறை குடம் இருக்கிறது. அப்போ வெளியில் இருக்க பொருள்லாம் அதுக்கு ஒரு தடையே கிடையாது. இருந்தால் இல்லை, இல்லாமல் போகலாம். நிறை குடத்துக்கு ஒரு ஆபத்தும் இல்லை. இந்த நிறை குடத்துக்கு அது நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ எப்படி நான் குருதேவர் வந்து என்னை இவ்வளோ சங்கடத்தில் வச்சுருக்கிறார், நான் எப்படி ஆனந்தமாக இருக்கு? ஆனந்தமாக இருக்கிறது இந்த பொருள்களால் இல்லை, பகவானுடைய நாமத்தை சொல்லு. அவங்க என்ன பண்ணாங்க, எல்லா நேரமும் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது ஒன்று தான் அவங்களுக்கு சப்போர்ட்டு. ஸோ அந்த வகையிலையும் அம்மா நமக்கு துணை இருக்கிறா. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. எதுவும் பண்ணலைனாலும் நான் பார்த்துக்கிறேன்னு நிறைய இடத்துல அம்மா வந்து சொல்லியிருக்கிறாங்க.